கிருஷ்ணகிரியில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ளும் மிலாடி நபி விழாவில் இஸ்லாமிய ஜோடிகளுக்கு சீர்வரிசையுடன் திருமணத்தினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவக்கி வைத்து விருந்தினர் அனைவருக்கும் பிரியாணியும் விருந்தினையும் துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி புதுப்பேட்டையில் அனைத்து சமுதாய மக்களும் கலந்து கொள்ளும் பதினைந்தாம் ஆண்டு மிலாடி நபி விழாவில் இஸ்லாமிய ஐந்து ஜோடிகளுக்கு இலவச திருமணம் விழா மற்றும் மாபெரும் பிரியாணி வழங்கும் விழா நடைபெற்றது. மிலாடி நபி குழு தலைவர் அஸ்லாம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான மதியழகன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்த விழாவில் நான்கு ஜோடிகளுக்கு இலவச திருமணங்களை நடத்தி மணமக்களுக்கு கட்டில், பீரோ, வீட்டு உபயோகப் பொருட்கள், பாத்திரங்கள் என சீர்வரிசைகள் வழங்கி அனைத்து சமுதாய மக்கள் மக்கள் இரண்டாயிரம் பேருக்கு பிரியாணி விருந்துகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். இந்த விழாவில் பல்வேறு போட்டிகளை நடத்தி அதில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் திமுக மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாநில விவசாய அணி துணை செயலாளர் வெங்கடேசன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை மிலாடி நபி விழா நிர்வாகிகள் ரியாஸ், கராமத், ஜாமீர், நதீம், ஷாஜகான் உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகி, எந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாலும் அது மக்களுக்கு பயன்பெறுகின்ற வகையில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சமுதாய மக்களும் கலந்து கொள்ளும் பதினைந்தாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மயானத்திற்காக அதில் ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுனால அது பெரிய எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் முடித்து கொடுத்தார். இது சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் சொல்லிட்டு கண்டிப்பாக அது இவர் எத்தனை திருமணம் நடத்தினாரோ இன்னும் எத்தனை திருமணம்.
வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, சிறப்பாக இறை பெயரால் இஸ்லாமிய ஜோடிகளுக்கு இலவச நிக்கா என்னும் திருமண விழாவை முகமது ஷரீப் அவர்களே, நசீம் நதீம் அவர்களே, சையத், இன்னைக்கு மனித நேயத்தை இந்த பிரஜோகத்துக்கு இந்த உலகத்திற்கே அவர்தான் வந்து வழிகாட்டி சென்றிருக்கார் என்றால் அது மிகையல்ல. அவருடைய சரித்திரத்தை படைத்தாலே படித்தாலே போதும், யாரும் அந்த புத்தகத்தை கையிலிருந்து எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொன்றும் அவருடைய போதனைகளாகட்டும்.
சிறப்புரையாற்றி அமர்ந்துள்ள எங்கள் பாசமிகு மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட தலைவர் நூர் முகமது அவர்கள், அனைத்து ஜமாத் தலைவர்.
பின்னாடி பின்னாடி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.